கிறிஸ்துக்குள் அன்பான தேவ ஜனமே, இந்த நாளிலும் கூட இந்த காலை கதிர் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்துன்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார் அப்படின்னு சொல்லி வசனம். ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். யாருக்காவது ஆசீர்வாதம் வேணும் அப்படி யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னா எல்லாருமே என்ன செய்வோம், நம்முடைய கரங்களை உயர்த்துவோம். யாருக்காவது ஆசீர்வாதம் வேண்டாமா, யாராவது கரங்களை உயர்த்துங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா யார் கையும் மேல போகாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசீர்வாதம் அல்லது ஒரு பரிசு பொருட்களை பெறணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே என்னது ரொம்ப ஆசையா இருக்கும். ஏன்னு சொன்னா அது நமக்கு கிடைக்கும் போது அது பெரிய சந்தோஷத்தை, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல யாராவது நமக்கு ஒரு பரிசு தருவாங்கன்னு சொன்னா அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அதை இங்க ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, உனக்கு நான் என்ன செய்வேன், தருவேன் அப்படின்னு சொன்னா. நீங்க அந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய வாக்கு தத்தங்களா இருக்கும், நிறைய ஆசீர்வாதங்களா இருக்கும். உனக்கு என்ன செய்வோம், உன்னுடைய உணவையும் தண்ணீரையும் என்ன செய்வேன், உனக்கு ஆசீர்வதிப்பார். உன் போக்கையும் உன் வரத்தையும் ஆசீர்வதிப்பார், உன் நலத்தையும் ஆசீர்வதிப்பார், உன் செல்வத்தை ஆசீர்வதிப்பார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நினைச்சு பாருங்க, நீ வேலை செய்கிற ஸ்தலத்தில் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இத்தனை ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது அது என்னன்னா, ஒவ்வொன்றும் பாருங்க, நம்முடைய அன்றாட வாழ்க்கையை சந்திக்கிற தேவனா இருக்கிறார். உடைய மாவு பிசைகிற தொட்டி, எண்ணெய் எல்லாம் என்ன செய்யாது, ஒரு நாளும் குறைவுபடாது அப்படின்னு சொல்றாரு. அவர் நம்ம எவ்வளவு ஒரு அன்பான ஒரு தேவனா இருக்கிறான்னு பாருங்க. நம்முடைய அத்தியாவசியான தேவைகளை எல்லாம் அவரு சந்திக்கிறவரா இருக்கிறார். அது மாத்திரம் அது வரைக்கும் அவர் என்ன செய்யறாரு, நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம மாசம் ஆரம்பத்துல சம்பளம் வாங்கினதும் நிறைய பட்ஜெட் பண்ணி எல்லாம் பண்ணி பார்ப்போம். ஆனாலும் என்ன செய்யும், மாசம் கடைசி வரும்போது என்ன செய்யும், சின்ன ஒரு துண்டு நமக்கு என்ன செய்யும், குறைபாடு ஏற்படும். அந்த குறைபாடுகளை என்ன செய்வாரு ஆண்டவர், ரொம்ப அழகா அதை நேர்த்தியாய் நம்மை நடத்தி என்ன செய்வார், அந்த மாதத்தை என்ன செய்வாரு, முடிக்க செய்வார். இப்படி நம்முடைய காரியங்களை, அன்றாட காரியங்களை எல்லாவற்றையும் அவர் என்ன செய்வாரு, பொறுப்பேற்றுக் கொடுக்குறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாத சில வியாதிகள் வருது, பேர் தெரியாது, ஆனா அதற்கான மருந்து இருக்காது. அது அப்படிப்பட்ட காலகட்டங்கள் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வராம இருக்கிறதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்வேன், உன்னை வாலாக்காமல் தலையாக்கும். ஒருவேளை நம்ம வேலை செய்யற ஸ்தலங்களா இருக்கலாம், அல்லது நம்ம போகிற சபையா இருக்கலாம், எதுவோ எந்த காரியங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை என்ன செய்ய போறேன், பெரிய மனுஷ தலையாக்க போகிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. நீ எப்பவுமே போறதில்ல, அவரை நம்புறதுனால என்ன செய்ய போறல, நீ கீழாக போக போறதுல ஆண்டவர் என்ன செய்ய உயர்த்த வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. நம்ம இதெல்லாம் செய்த இந்த காரியத்திற்கெல்லாம் நம்ம என்ன வரணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை தான் இல்ல, அந்த நம்ம வாசித்த வசனத்துல இருக்குது. என்ன சொல்றது? உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளணும், அவைகள் படி நடக்கவும் செய்யணும், அவைகளுக்கு என்ன செய்யணுமா, செவி கொடுக்கணும். நம்ம அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படி நடந்தாவே என்ன செய்வாராம் ஆண்டவர், நம்ம எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவராக, விசேஷமா நம்ம அன்றாட தேவைகளை அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். அதே போல நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம கொடுத்திருக்கிற பணியை நம்ம நல்லா கரெக்டா செய்யும் பொழுது என்ன செய்வாரு ஆண்டவர், அங்க நமக்காக இடைப்பட்டு எல்லா காரியத்துக்கும் நமக்கு என்ன செய்வார், உயர்வுகளை தருவார். ஒரு மனுஷன் நம்முடைய உயர்வுகளை தடுத்தாலும் கூட ஆண்டவர் ஏற்ற காலத்துல நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு தருவார். நம்ம நினைச்சிருப்போம் இதுதான் ரொம்ப பெருசா பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது நமக்கு கிடைக்காது. ஆனா ஆண்டவர் அதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். அதை நமக்கு தடுக்கிறவர்களுக்கு, நமக்கு வருகிற உயர்வை தடுக்கிறவர்களுக்கு அந்த சமாதானம் இருக்காது. ஆனா நமக்கு ஆண்டவர் பெரிய சமாதானத்தை கொடுப்பார். என்ன, கலங்காத திகையாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னுடைய வலது கரத்தை பிடிச்சு நடத்தி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி யார் நமக்கு சொல்லுவா? இந்த உலகத்துல யாரும் அப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஓப்பனா ஒரு ஸ்ட்ராங்கா நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் வந்து நமக்கு சொல்றா, நீ கலங்காத திகையாத, நானே செய்வேன் இருக்கிறேன். ஏன்னா நானே செய்றேன், என்கிட்ட எல்லா ஆசீர்வாதமும் இருக்க வேண்டிய பல கனிகளை திறந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் நமக்கு கொடுத்திருக்க எல்லா காரியங்களையும் நம்ம கீழ்ப்படிந்து செய்வோம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, அவர் சொல்றாரு, நம்முடைய வருமானத்துல அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னா, அவர் கீழ்ப்படிந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி நம்ம செய்வோம்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை சோதித்து பாரு அப்படிம்பாரு. இப்பேற்பட்ட ஒரு அன்பான தேவன் உங்களை வேணும் ஆசீர்வதிப்பதற்காகவே என்ன செய்யறாரு, காத்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஆசீர்வதிப்பதற்காக காத்து கொண்டிருக்க அந்த தேவனிடத்துல நீங்க என்ன செய்யணும், அவர் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழியை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நம்ம எதையும் செய்யாம எனக்கு ஆசீர்வாதம் தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ரிசீவ் பண்ண முடியாது. எப்படி ஒரு மருத்துவர் கொடுக்கிற மருந்தை எடுத்து நம்முடைய நோய்கள் சரியாகும்னு சொல்லி நம்பி நம்ம அதை சாப்பிட்றோமோ, அந்த மருந்தை பத்தி நமக்கு எதுவும் தெரியாது. ஆனா மருத்துவர் சொல்லுவாரு, நீங்க இந்த வியாதிக்கு இந்த மாத்திரையில 2 போடுங்க, காலையில 2 போடுங்க, நைட்ல 1 போடுங்க, மத்தியானத்துல என்ன செய்யுங்க, இந்த மாத்திரையில பாதி எடுங்கன்னா எவ்வளவு கரெக்டா எடுக்கிறோம் இல்ல? ஏன் நம்ம அந்த மாத்திரையை பத்தி ஏதாவது நமக்கு தெரியுமா? இல்லை நம்முடைய வியாதியை பத்தி தான் நமக்கு ரொம்ப கிளியரா தெரியுமா? ஒன்றும் இருக்காது. ஆனா ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, அந்த டாக்டர் அதற்கான படிப்பை படிச்சிருக்காங்க, அவங்க சொன்ன அந்த மருந்து என்ன செய்ய நம்ம உடலுக்கு நம்முடைய வியாதியை சொஸ்தமாக்க நினைக்கிற மாதிரி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை நாம கை கொள்வோம் அப்படின்னு சொன்னா, அவர் சொன்ன மாதிரி நம்ம அதுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்னது, எப்படி வியாதி சுகமாகுதோ அதே போல நம்முடைய ஆசீர்வாதங்கள் வந்து நம்மை நம்முடைய கதவை தட்டும். பெரிய சமாதானத்தை ஆண்டவர் தருவார். சொல்றாருல, அன்றாட தேவைகள் சந்திக்கப்படும். நமக்கு மாத்திரம் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர, அவர் சொல்றாருல, உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு காரியங்கள் ஆண்டவர் நமக்கு நன்மையா வச்சிருக்காரோ அவற்றில் இருக்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க முடிவெடுங்க. யாராவது உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்களுக்கு ஆவியானவர் இந்த என்ன செய்வார், உங்க மனசுல பேசுவார். அப்படி பேசும் பொழுது அவருக்கு நீங்க செவி கொடுத்து அதன்படி நடப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவர் வேதாகமத்துல சொன்ன அந்த உபாகமத்துல 28ஆம் அதிகாரம் 1-14 வசனம் வரைக்கும் வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் நமக்கு கொடுக்குற மகத்தான ஆசீர்வாதங்களா இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற ஆசையா இருக்கீங்களா? தொடர்ந்து அவரிடத்துல அவருடைய அன்புல, அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளின்படி நடக்க என்ன செய்யுங்க, நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. அப்படி ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா ஆசீர்வாதம் கண்டிப்பா அவர் தருவதற்கு என்னது தாமதிக்க மாட்டார். உடனடியாக அவர் செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். நமக்கு எதெல்லாம் நன்மையை தருமோ அதெல்லாம் நமக்கு அவர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அப்படி காத்து கொண்டிருக்கிற தேவனத்துல நம்ம ஜெபம் செய்வோமா? பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மணமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தை, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ஆண்டவரே. நீ கீழாக்காமல் மேலாவா என்று சொல்லுங்க, வாளாக்காமல் தலையாக்குவேன் என்று சொன்னீங்களே சுவாமி. அதே போல எங்களுடைய அன்றாட தேவைகளை சந்திக்கிறவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் சாமி. இந்த புதிய ஆண்டிலும் கூட அன்றைய நாட்கள் 15 நாட்கள் கடந்து வரும்படியாக நீர் கிருபை செய்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்களில் நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் ஆண்டவரே, வேலை செய்கிற ஸ்தலங்களில் சமாதானம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது நீர் கிருபை செய்து அதுக்காக நன்றி செய்கிறோம். ஒருவேளை இதை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு மனபாரத்தோடு, சஞ்சலத்தோடு, வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்கும் பொழுது ஆண்டவரே, இப்படி ஒரு அன்பான தேவன் நம்முடைய எல்லா காரியத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லி உண்மை அறியத்தக்கதாக அந்த பிள்ளையை கிருபை செய்யுங்க. இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க, சமாதானத்தினால் அவர்களை இடைக்கட்டி கொள்ளுங்க ராஜா. அவருடைய தேவைகளை சந்தித்தலிடமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. சுகவீனத்தோடும் பலவீனத்தோடும் மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளோடு கூட கரம் இருந்து சுகம் அளிக்கிற அந்த கரத்தின் அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து சுகம் தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உலகத்துல அங்கங்க நடக்கிற ஒவ்வொரு அசம்பாவிதங்களுக்காக வருகிறோம் சாமி. அதனால கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. லாஸ் ஏஞ்சல்ஸ் நடந்த அந்த தீபத்துக்காக உடைய பாத்துல வருகிறோம். அதுல கஷ்டப்படுகிற பிள்ளைகளை நீர் அறிந்திருக்கிறீர். அவருடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே மீண்டுமாய் அவர்கள் திரும்பி வந்து அவருடைய காரியங்களை செய்யும் போது தேவ ஒத்தாசை அவர்களோடு கூட இருந்த ஆண்டவரே மீனோடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் வெற்றிகரமாக மாற்றி தருவிடமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. உடைய ராஜ்யம் வரும்பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்தியானந்த ராஜ்யத்தில் நாங்கள் உம்மோடு கூட எப்பொழுதும் சந்தோஷமா உம்மோடு கூட இருக்கிற அந்த பெரிய சிலாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.